வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு மிகப்பெரிய ப்ரொஃபஸர் ஒருத்தருங்க என்ன சொல்லியிருக்காரு, ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடியே செவ்வாய் கிரகத்தில் வச்சு aliens அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இந்த ஒரு ஹெட்லைனை பார்த்துட்டு பல பேரும் குழம்பிட வேண்டாம். இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. பல செய்தி ஊடகங்களும் இந்த செய்தியை பார்த்துருப்பீங்க. அதை அப்படியே பார்த்து மிரட்சி அடைய வேண்டாம். நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். டெப்த்தாக நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒன்று கவனிச்சு பார்த்தீங்களா, சமீப காலமாக இந்த ufo, aliens இது சம்மந்தமாக நிறைய தியரிஸ், நிறைய அசம்ஷன்ஸ், நிறைய விஷயங்கள் நான் இது போல் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இது இதுக்கு முன்னாடிலாம் அமெரிக்கா சார்ந்திருக்க நாடுகள்லாம் நிறைய கிளைம்ஸை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது தமிழ்நாடு வரைக்கும் பெரிய பெரிய கிளைம்ஸ்லாம் முன்வைக்கப்பட்டுட்டே இருக்குங்க இந்த ufo நிகழ்வுகள் சார்ந்து. நமக்கு கூட இந்த இன்பாக்ஸுக்கு வர்றவங்க பல பேரும், ப்ரோ நான் அங்கே ufo பார்த்தேன் இங்கே பார்த்தேன் அது இதுன்னு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் உண்மைத்தன்மை சரிவர இன்னும் கண்டுபிடிக்க முடியலன்றனால தான் அந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ் நான் இன்னும் பப்ளிஷ் பண்ணாமல் இருக்கேன். அவ்வளோதான் மக்கள். இதுக்கு நடுவில் ஒரு குண்டை தூக்கி போடுற மாதிரி பெரிய கிளைமை இந்த மனுஷன் முன் வச்சிருக்காரு. சாதாரண ஆள் கிடையாதுங்க இவர். அறிவியல் சிறந்த நபர்களில் இவரே ஒருத்தர்னு சொல்லலாம். ஆகச்சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை நோக்கி கொஞ்சம் போயிட்டு இருக்க ஒரு பர்சனாகவும் இவரை சொல்லலாம். ஒரு ப்ரொஃபஸர். அப்பேற்பட்ட இவர் தான் ஒரு கிளைமை முன் வச்சிருக்காரு. ஏம்பா நீங்கள்லாம் ஏலியன்ஸை பற்றி இப்போ தான் பெருசாக பேசுகிறீங்க, நாசா ஒரு பெரிய வேலையை பார்த்துருக்கு, ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடியே ஏலியன்ஸை கொன்று இருக்குன்ற மாதிரி ஒரு பெரிய குண்டத்துக்கு போட்டிருக்காருங்க. சரியாக தாங்க சொல்கிறேன், நீங்கள் கேட்குறது சரியான வார்த்தைகள் தான். அது சொல்லியிருக்கிறது இவர் தான். எதை பேஸ் பண்ணி சொல்கிறாரு, அது எதுவாக இருக்கலாம், இது எல்லாத்த பற்றியும் தொடர்ந்து பேசலாம் மக்களே. இவர் பேர் டெக் ஷூல்ஸ் மக்யூஷ். வயசு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதுங்க. இவர் ஜெர்மன் நாட்டோட சிட்டிசன் as well as அமெரிக்காவோட சிட்டிசன் சொல்லலாம். ஆஸ்ட்ரோபயாலஜி அண்ட் ஜியாலஜி இது ரெண்டு துறைகள்லையும் நிபுணத்துவம் கொண்டவர் தான் இவர். இந்த centre for astronomy and astrophysics, இந்த டெக்னிக்கல் யூனிவர்சிட்டி பெர்லின் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே இருக்க இந்த டிபார்ட்மெண்ட்ல ப்ரொஃபஸராக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவர் இவர் தாங்க. இவரோட வாழ்நாள் சாதனைகள்லேயே மிகப்பெரிய சாதனைன்னு சொல்றதா இருந்தா ஒரு விருது வாங்கியிருந்தார், அதை சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம், அதாவது அலெக்சாண்டர் வான் ஹம்பிள் ஃபவுண்டேஷன், இந்த உலக புகழ்பெற்ற ஃபவுண்டேஷன் மூலமா ஃப்ரெட்ரிக் வில்ஹெம் பெர்சில் அப்படின்ற விருது தான் இவருக்கு கொடுக்கப்பட்டுச்சுங்க. இந்த ஜெர்மனை பொறுத்த வரைக்கும் மிக உயரிய விருதுகளில் பிரதானமானது இது. அப்பேற்பட்ட விருதை வாங்கினவர் இவர். இவர் ஆக்சுவலாக ஒரு ஆகச்சிறந்த எழுத்தாளர். சில நாவல்கள், சில விஷயங்கள் உண்மை சார்ந்துன்னு சொல்லிட்டு அதை கதை வடிவத்தில் புனைஞ்சு கொடுக்கறது, இது போல ஒரு ஆகச்சிறந்த எழுத்தாளராகவும் இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த எக்ஸ்ட்ரா டெரெஸ்ட்ரியல் லைஃப் இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்து என்னென்ன ஆய்வுகள் பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு அதை புக்காகவும் போட்டு பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ பன்முகத்தன்மை கொண்டவராக இந்த ஒரு ஆய்வாளரை நம்ம பார்க்கலாம். லைஃப் பியாண்ட் எர்த், அதாவது பூமிக்கு அப்பால் உயிர்கள் இருக்கலாம்ன்ற விஷயத்த ரொம்ப தீர்க்கமாக நம்புறவர் இவர். இந்த நாசா செவ்வாய் சார்ந்த நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டுட்டு இருக்குல்ல, அப்போ ஒரு ஒரு புது புது தகவல்களாக வெளியிட்டு இருந்துச்சு. நாம் எப்படி சந்திரயான் த்ரீ சார்ந்த நிறைய விஷயங்களை உலகத்துக்கு சொல்லிக்கிட்டு இருந்தோம், இதே மாதிரி இந்த செங்கிரகமான செவ்வாய் கிரகம் இருக்குல்ல mars, இதை சார்ந்த நிறைய உண்மைகளை நாசா சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ ஒரு விஷயம் அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த ரேடியோ ஆக்டிவ் கார்பன் கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது சார்ந்த நாசா சொல்லியிருந்துச்சு mars ல இருந்து இந்த வாயு வெளியிடப்படுது அப்படின்ட்டு. அந்த டைம்ல டர்க் அவர்கள் ஒரு தியரியை முன் வச்சாருங்க. என்ன சொன்னாரு? செவ்வாயில நுண்ணுயிர்கள் இருக்கு, அந்த நுண்ணுயிர்கள் ஊட்டச்சத்தை உண்டு வாழுது, அதன் மூலமா இந்த கதிரியக்க கார்பன் இருக்குல்ல இதை வாயுவா கேஸா வெளியிடுது அப்படின்னு ஒரு போட போட்டாருங்க. அந்த டைம்ல இவரோட இந்த கிளைம் இருக்கு பாருங்க, இது மிகப்பெரிய அளவுக்கு விவாதிக்கப்பட்டுச்சு. ஏன்னா சயின்டிஃபிக்கலாக அவர் சொல்ற விஷயம் கரெக்டு, ஆனா இது mars ல நடக்குதா இல்லையா இது சார்ந்துதான் மிகப்பெரிய விவாதத்தை ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இப்போ ஏற்பட்ட கிளைம் ஒருத்தர் முன்வைக்கிறவர் விஞ்ஞானியா இல்லாம மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற இடத்துல இல்லாமல் இருந்தாருன்னா அவரை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, அந்த கிளைமை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த மனுஷன் இந்த கிளைமை முன்வைக்க தான் உலகம் முழுக்க இதை பற்றி பெருசாக பேசினாங்க. நம்ம டர்க் முன்னாடி தூக்கி போட்ட குண்டு இருக்கு பாருங்க, அந்த முதல் கிளைமு அதுவே இப்போ வரைக்கும் விவாதம் ஓஞ்ச முடியல. அதுக்குள்ள இப்போ இன்னொரு கிளைமை போட்டு வச்சிருக்காப்புல. என்ன சொல்றாரு? ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஏலியன்ஸை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்றாரு. அதுவும் செவ்வாய் கிரகம் இருக்குல்ல, அது மேலதான் நாசா ஒரு வேலையை பார்த்து அந்த ஏலியன்ஸை கண்டுபிடிச்சது. அது aliens தான் அப்படின்ற உண்மை தெரியறதுக்கு முன்னாடியே அவங்க அதை அழிச்சிட்டாங்க. இதெல்லாம் வைக்கிங் மிஷின்ஸ் இருக்குல்ல, இதன் மூலமாக தான் நடந்துச்சுன்னு அந்த மனுஷன் ஒரு அசம்ஷன் சாயலில் முதல்ல சொன்னவர் இப்போ இதை அடித்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. குழப்பமா இருக்குல்ல உங்களுக்கு? அது என்னப்பா வைக்கிங் மிஷின்ஸ், என்னப்பா ஐம்பது வருஷம் முன்னாடியே செவ்வாய்க்கு போயிட்டேன்றாங்க, அதெல்லாம் நடந்துச்சா? நாசா இது போல கொன்னுச்சா ஏலியன்ஸை? இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் மனசுல வர மக்களே, அது எல்லா முடிச்சுகளையும் ஒன்று ஒன்றா இப்போ அவிழ்க்கிறேன். இது வரைக்கும் கவனிச்சு பார்த்தீர்களா? நாசா எந்த ஒரு மறுப்பு அறிக்கையவும் வெளியிடவே இல்லை. இவ்வளோ பெரிய கிளைம் முன்வைக்கப்பட்டிருக்கு, உலகம் முழுக்க விவாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் நாசா இதை பெருசாக கேர் பண்ணல. எப்பவுமே அவங்க பெரிய பெரிய ஆட்கள் எதனா ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை மறுப்பாங்க, இல்லைன்னா ஆமோதிப்பாங்க. இப்போ ரெண்டுமே நடக்கல. சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கட்டும். உங்களுக்கு இன்னொரு பெரிய சந்தேகம் இருக்கும், ஏலியன்ஸாக அழிக்கிறாங்க நாசா அப்படின்னா, ஒருவேளை அவர் சொல்கிற விஷயம் உண்மையாக இருந்துச்சுன்னா, ஐம்பது வருஷம் முன்னாடியே நாசா இது போல் வேலையை பார்த்துருக்கு செவ்வாய் இல்லைன்னா அதுனா இப்போ மனுஷ தோற்றத்தில் இருந்திருக்கும் அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாங்க. சூப்பர்வான சந்தேகம் அதுன்னு சொல்லலாம். ஏன்னா பல பேரும் நாம வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கிறது ஏலியன்ஸ்னாலே இந்த தோற்றத்தை தான் நம்ம பார்த்து பார்த்து பழக்கப்பட்டிருக்கோம். கிரியேட் பண்ணது தான் உண்மையாக எடுத்ததுல எல்லாம் கிரியேட் பண்ணது தான். ஆனால் யார் கேரண்டியாக சொல்ல முடியும் aliens மனித தோற்றத்தில் இருக்கும்னு சொல்லிட்டு? ஒரு சின்ன தூசாக இருக்கலாம், ஒரு சின்ன நூலடையாக இருக்கலாம், ஒரு சின்ன தூசில் அதில் ஒரு பங்காக இருக்கலாம், இல்லை மலையளவுக்கு பெருசாக இருக்கலாம். யாரு கண்டா? இது வரைக்கும் யாருமே சொல்லலை. ஸோ இது எதுக்காக நான் இப்போ சொன்னன்றது போக போக உங்களுக்கு தெளிவாக புரிய மக்களே, இந்த எக்ஸ்பிளனேஷன் அப்படியே மைண்டில் ஒரு பக்கமாக வைங்க. ஏன்னா நம்ம டர்க் இருக்கார்ல, அவர் சொல்லியிருக்கிறதும் இதை பேஸாக வச்சு தான். இதை நீங்கள் எப்படி தெரியுமா மக்களை புரிஞ்சுக்கணும்? அதாவது இந்த வைக்கிங் லேண்டர் இருக்குல்ல, நம்மளோட விக்ரம் லேண்டர் இருக்குல்ல, அது மாதிரி ஓகேவா மைண்டில் வச்சுங்க. இந்த வைக்கிங் லேண்டர் மூலமாக செவ்வாயில் ஆய்வு ஒன்று நடந்திருக்கு. அப்போ அந்த சாம்பிள்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்களே, இப்போ நாம நிலவில் பண்ண பாருங்க, இதே மாதிரி தான் அங்கேயும் சாம்பிள்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறப்போ ஒரு சில ப்ராசஸ் இருக்கும். அந்த சாம்பிள்ஸை ஒரு சில ப்ராசஸ்க்கு உட்படுத்துவாங்க, அதை ஃபுல்லாக பகுப்பாய்வு பண்ணுறதுக்காக. அந்த டைமில் அந்த நுண்ணுயிரிகள் அழிந்திருக்கலாம்னு எடுத்துக்கணும். ஸோ நம்ம டர்க் அவர்கள் சொன்னார்ல aliens அழிச்சிருக்காங்கன்னு, அது ரொம்ப நுண்ணிய அளவில் இருக்க அந்த சாம்பிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை தாங்க மென்ஷன் பண்ணுறாரு. அந்த நுண்ணிய அளவில் இருக்கிறதுல உயிர்கள் இருந்திருக்கலாம், அதைத்தான் நாசா ஏலியன்னு தெரியாமல் அழிச்சிட்டு இருக்கிறதா அவர் சொல்கிறாரு. ஸோ நான் முன்ன சொன்ன எக்ஸ்பிளனேஷன் இருக்குல்ல, அது இப்போ உங்களுக்கு கனெக்ட் ஆகும். இப்போ இன்னொரு பெரிய சந்தேகம் வரும், ஏப்பா நாசா இப்போ ஏற்பட்ட ஒரு மிஷனை எடுத்திருக்காங்கன்னா என்ன வைக்கிங் புதுசாக சொல்கிறானேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நாசாவோட ஒவ்வொரு மிஷனை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது பரிச்சயமான ஒரு மிஷன். ஆனால் அந்த மிஷனை பற்றி தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப புதுசு தான். ஸோ பேசிக்கான ஒரு சில மிஷனை மட்டும் நான் சொல்லிடுறேன் மக்களே. நாசா ஆக்சுவலாக அந்த வைக்கிங்னு சொல்லிட்டு பிரதான மிஷன்ஸை கையில் எடுத்தாங்க. இது முழுக்க முழுக்க mars இருக்குல்ல செவ்வாய் கிரகம், இதை பற்றின ஆய்வை மேற்கொள்றதுக்காக தான். அதாவது அந்த வைக்கிங்ன்ற மிஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆர்பிட்டர் பேஸ் பண்ண மிஷனும் இருக்கு, செவ்வாய் கிரகத்தில் தரையிறங்கி ஆய்வு மேற்கொள்ற அளவுக்கு இந்த லேண்டர் இது போல மிஷன்ஸும் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் ஜூலை இருபதாம் தேதி வைக்கிங் ஃபர்ஸ்ட் மிஷன் மூலமா லேண்டர் வெற்றிகரமா இந்த mars மேல லேண்ட் பண்ணப்பட்டுச்சுங்க. அந்த டேட் தான் இப்போ நீங்க பார்த்தது. இதை தொடர்ந்து அதே வருஷம் செப்டம்பர் மூணாம் தேதி வைக்கிங் செகண்ட் மிஷன் சார்ந்த அடுத்த லேண்டிங் ப்ரொசீஜரும் அங்க வெற்றிகரமா நடந்து முடிஞ்சது. நாம இந்த பிரக்யான் ரோவர்ல, அதுக்கப்புறம் இந்த ஆதித்யா எல் ஒன் மிஷன்ல இதனால எவ்வளோ பேலோட்ஸ் இருக்கு, அதில் என்னென்ன ஃபங்க்ஷன் ஆகும் எல்லாத்தையும் பத்தி முந்தைய வீடியோக்கெல்லாம் பேசியிருந்தோம். இதே சாயல்ல அந்த டைம்ல எப்போ நைன்டீன் செவன்டி சிக்ஸ் அந்த காலகட்டத்திலேயே நாசா நிறைய பேலோட்ஸை இன்புட்டாக கொடுத்து தான் லேண்டர்ஸாக இருக்கட்டும் இதெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. அந்த வகையில் இந்த வைக்கிங் மிஷன் சார்ந்த லேண்டர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் என்னென்ன பேலோட்ஸ்லாம் உள்ள இருந்துச்சு அதை இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க. Gas chromatograph, mass spectrometer, X-ray fluorescence spectrometer, seismometer, meteorology instrument and stereo colour cameras. இந்த லேண்டர்ஸோட ஆய்வின் நோக்கங்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாக எடுத்துக்கலாங்க. அதில் பிரதான நோக்கம் செவ்வாய் கிரகத்தில் ஏற்கனவே உயிர்கள் வாழ்ந்திருக்கா இல்லைனா உயிர்கள் வாழ்வதற்கான ஏற்ற சூழல் இருக்கா, இதை கண்டுபிடிக்கணும். இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த சாயில் இருக்குல்ல, செவ்வாய் கிரகத்தில் இருக்க அந்த மண், இது அப்புறம் இந்த அட்மாஸ்பியரோட ஃபிசிக்கல் அண்ட் மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ், இது எல்லாத்தையும் ஃபுல்லாக ஆய்வு பண்ணுறது. இதெல்லாத்தையும் முக்கிய நோக்கங்களாக சுமந்துக்கிட்டு தான் இந்த வைக்கிங் அப்படின்ற மிஷின்ஸ் ஒன்று ஒன்று ஆரம்பித்து போச்சுங்க. ஆக்சுவலாக இந்த வைக்கிங் மிஷன் மூலமாக செவ்வாய் கிரகம் சார்ந்து நிறைய புகைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அதை இது வரைக்கும் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, ஒன்று ஒன்று அப்படி இருக்குங்க. முத முறையாக மனுஷங்களும் பார்த்து மிரண்ட படங்கள் செவ்வாய் கிரகம் சார்ந்து அந்த படங்கள் தான். ஆனால் அதில் எந்த படத்துலையுமே உயிர் அசைவுன்னு எதுவுமே இருக்காது, ஒரு மூவபிள்னு சொல்லிட்டு எதுவுமே உள்ளே இருக்காது. ஆனால் டர்க் சொல்லியிருந்தார்ல, நுண்ணுயிர்கள் சார்ந்த நாசா ஆய்வு பண்ணி அந்த நுண்ணுயிர்களை கொண்டு இருக்கு, அதுதான் ஏலியனை கொண்டு இருக்கிறத நான் கிளைம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, மேபி அது வேணா நடந்திருக்க பாசிபிலிட்டிஸ் இருக்கே தவிர உயிர் அசைவுன்னு சொல்லிட்டு அந்த புகைப்படங்களை எதுவுமே தென்படலைங்க. அந்த புகைப்படங்கள் உங்கள் பார்வைக்கு.
இந்த வைக்கிங் அப்படின்றது நாசாவுக்கு பேர் சொல்கிற ஒரு மிகப்பெரிய மிஷன்னு சொல்லாங்க. ஏன்னா இந்த மிஷன் தந்த உத்வேகத்தின் காரணமாக தான் செவ்வாய் கிரகம் சார்ந்து நிறைய ரோவர்ஸ், நிறைய லேண்டர்ஸை அவங்க தொடர்ந்து உருவாக்க ஆரம்பித்தாங்க. அதில் சில ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் புழக்கத்துக்கு வந்துச்சு. சில ப்ராடக்ட்ஸ் இன்னும் அப்படியே டெஸ்டிங்லேயே வச்சுட்டு இருக்காங்க. இதில் புழக்கத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு உலகம் முழுக்க நாசாவை திரும்பி பார்க்க வச்ச ஒரு ப்ராடக்ட்னா பெர்சவரன்ஸ் ரோவருங்க. இது ஆக்சுவலாக பல பேர் சமீப காலமாக நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, நான் ப்ரோ பெர்சவரன்ஸை பற்றி பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக தான் சில தகவல்களை கொண்டு வந்திருக்கேன். சுட சுட இல்லை இப்போ வெளியாக இருக்க தகவல்கள். இந்த பெர்சவரன்ஸை பற்றி சொல்கிறதா இருந்தால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி செவ்வாய் மேலே சேஃபாக லேண்ட் ஆகி தன்னோட வேலையை ஆரம்பிச்சதுங்க. நீரோட்டம் இருந்ததற்கான தடத்தை கண்டுபிடிச்சது முத முதல்ல இந்த பெர்சவரன்ஸ் ரோவர் தான். செவ்வாய் கிரகத்தில் நீரோட்டம், ஓகேவா, அதை உலகத்துக்கு சொன்னது இந்த பெர்சவரன்ஸ் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருஷம் கடந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிலவரப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பெர்சவரன்ஸ் ரோவர் இந்த செவ்வாய் கிரகத்து மேலே கிட்டத்தட்ட பத்தொன்பது புள்ளி ஒன்பது ஏழு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணிச்சிருக்கு. நம்ம பிரக்யான் ரோவர் நம்ம விக்ரம் லேண்டர்லேருந்து நூறு மீட்டர் தூரம் கடந்து பயணிச்சது பார்த்தீங்களா, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி செவ்வாய் கிரகத்தில் இவ்வளோ கிலோமீட்டர்ஸ் கடந்து பயணிச்சிருக்கு இந்த குறிப்பிட்ட பெர்சவரன்ஸ். இந்த பெர்சவரன்ஸ் ரோவர் அப்போ நல்லா செயல்பட்டு இருந்துச்சுல, அதே மாதிரி தான் இப்போயும் செயல்பட்டு இருக்குங்க. பெரிய விஷயம். ஏன்னா நாசா பிளான் பண்ணது ஒரு வருஷம் தான், ஆனால் பெர்சவரன்ஸ் தொடர்ந்து தன்னோட பெர்ஃபார்மன்ஸ் நம்ம எல்லாருமே மலைக்க வச்சுட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இந்த பெர்சவரன்ஸ் வெளியிட்ட ஒரு புகைப்படத்தை தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பெர்சவரன்ஸ்க்கு இயந்திர கரம் இருக்குல்ல, இந்த ரொபாட்டிக் ஹேண்ட் மூலமாக ஒரு பாறையில் தொலைகிட்டு சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த காட்சியை தான் நாசா இருபத்தி நாலாம் தேதி கடந்த மாதம் வெளியிட்டிருந்தாங்க. இதுக்கு அடுத்தபடி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் மொதல் நாளுங்க செப்டம்பர் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புகைப்படத்தை வெளியிட்டாங்க. இதுவும் பெர்சவரன்ஸ் எடுத்த காட்சிகள் தான் செவ்வாய் கிரகத்தில். ஏன்ஷியன்ட் ரிவர் பெட் அப்படின்னு இதுக்கு டைட்டில் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா செவ்வாய் கிரகத்தில் நீரோட்டம் இருந்ததற்கான சாத்தியக்கூறுகளை நாசா ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அங்கே கண்டிப்பாக அந்த தடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அதோட அட்வான்ஸ்மெண்ட்டாக தான் இந்த நீர் படுகைகள் இருக்குல்ல, இது செவ்வாய் கிரகத்தில் இப்படி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்போ அங்கே ஒரு சொட்டு நீர் கூட மேலே இல்லை. ஒரு காலத்தில் இவங்க ஏன்ஷியன்ட்னு வகைப்படுத்தினா பண்டைய காலம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு அர்த்தம், அந்த டைமை புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல நீர் ஓடிட்டு இருந்துருந்துச்சுன்னா எப்படி இருந்திருக்கும், கற்பனையோட பண்ணி பார்க்க முடியல. இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை தான் இந்த புகைப்படம் மூலமாக நாசா இப்போ தெரிவிச்சிருக்கு. எப்போ? கடந்த ஒன்றாம் தேதி. இதெல்லாம் அப்படியே கடந்து வந்தீங்கன்னா கடந்த எட்டாம் தேதி, இதே மாதம் கடந்த எட்டாம் தேதி நாசா ஒரு மிக முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதுவும் இந்த பெர்சவரன்ஸ் ரோவர் இருக்குல்ல, இது நம்ம கிட்ட கம்யூனிகேட் பண்ணால் எப்படி பேசும் அந்த டைமில் சொல்லியிருந்தாங்க. மாக்ஸி இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமாக வேலை சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு பெர்சவரன்ஸ் ரோவர் நம்ம கிட்ட தெரிவிக்கிற மாதிரி நாசா சொல்லியிருந்தாங்க. எப்போ அதுனாப்பா மாக்ஸி, அதுன்னு அவ்வளோ முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டா, அதை வச்சு என்ன பண்ணுவாங்க செவ்வாய்? இப்படி பல கேள்விகள் மனசில் வரலாம் மக்களே. இந்த மாக்ஸின்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை பற்றி மட்டும் கிடையாதுங்க, இந்த பெர்சவரன்ஸ் ரோவரோட அமைப்பு எப்படி இருக்கும், அது எப்படி உருவாக்கப்பட்டுச்சு, முந்தைய படைப்புகள் இருக்குல்ல நாசால, இதுலேருந்து இந்த ஒரு பெர்சவரன்ஸ் ரோவர் எப்படி வேறுபடுது, இதோட ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சர் அண்ட் இதோட செயல்படும் திறன், இது எல்லாத்தையும் இப்போ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு இந்த பெர்சவரன்ஸ் சார்ந்து முழுமையான புரிதல் கிடைக்கும்.
ஏழு மாதங்கள் வரைக்கும் வெற்றிகரமாக பயணம் பண்ணி முப்பது கோடி மைல் தூரத்தை இந்த பெர்சவரன்ஸ் ரோவர் கடந்திருக்கு. இது எல்லாத்தையும் கடந்து தான் செவ்வாய் கிரகத்தில் இது தரை இறங்குச்சு. இதுக்கு ரெண்டு முக்கியமான நோக்கங்கள் இருக்கு. ஒன்று, செவ்வாய் கிரகம் எப்படி இருந்துச்சு இதை கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது, மனுஷன் வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் செவ்வாய் கிரகத்தில் இருக்கா இல்லையா இதையும் கண்டுபிடிக்கணும். ஒரு வருஷம் வரைக்கும் செவ்வாய் கிரகத்தில் இந்த பெர்சிவரன்ஸ் ரோவர் ஆய்வை மேற்கொள்ள போகுது. பூமியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வருஷம் அப்படின்றது அறுநூற்று எண்பத்தி ஏழு நாட்களுங்க. அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு ஒரு வருஷம்னா நாம இங்க அறுநூற்று எண்பத்தி ஏழு நாட்கள்னு கணக்கு எடுத்துக்கணும். அப்பதான் செவ்வாய் கிரகம் பேஸ்ல ஒரு வருஷம் முடியும். இந்த ரோவரோட கழுத்து பகுதியில மாஸ்காம் ஜி அப்படின்ற அதிநவீன கேமரா ஒன்று பொருத்தப்பட்டிருக்கு. Mast mounted camera system with zoom. அதாவது இந்த அல்ட்ரா எட்ஜ் வரைக்கும் போவாங்க பார்த்தீங்களா ஜூமில், அது இந்த புகைப்பட கருவி மூலமாக தெள்ள தெளிவாக எடுக்கப்படும். இந்த பெர்சிவரன்ஸ் ரோவரில் இருபத்தி மூன்று கேமராக்கள் இருந்தாலும் அதில் ரொம்ப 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 அதிநவீனத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டுட்டு இருக்கிறது இந்த மாஸ்காம் ஜி அப்படின்ற கேமரா தான். நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோமே, செவ்வாயிலிருந்து பெர்சிவரன்ஸ் நிறைய புகைப்படங்களை எடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்கு. இதில் பெரும்பங்காட்டுறதும் இந்த மாஸ்காம் ஜி தான். இந்த பெர்சிவரன்ஸ் ரோவருக்கு நெற்றி பொட்டு மாதிரி திகழ்கிற ஒரு கேமராக்கு பேர் தான் சூப்பர் கேம் அப்படின்றது. இந்த கேமரா கெமிக்கல் கம்போசிஷன் அனாலிசிஸ்க்காக பயன்படுத்தப்படுது. அதாவது செவ்வாய் கிரகத்தில் நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பதிவு பண்ணி அது சம்பந்தமான ஆய்வை விஞ்ஞானிகள் மேற்கொள்றதுக்கு இந்த சூப்பர் கேம் தான் வழிவகுக்குது. ரிம்ஃபேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய radar imager for Mars surface experiment. இந்த ரிம்ஃபேக்ஸை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் நிலப்பரப்பின் கீழே சுமார் பத்து மீட்டர் வரைக்கும் இந்த குறிப்பிட்ட ரிம்ஃபேக்ஸ் ஊடுருவி போயிட்டு தண்ணி அப்படி இல்லைன்னா ஐஸ் அப்படி இல்லைன்னா உப்பு படிமம் இதெல்லாம் இருக்கா அப்படின்ற இருப்பு தன்மையை கண்டுபிடிக்கும். செவ்வாயோட நிலப்பரப்பின் கீழே ஏதாவது இருப்பு கண்டுபிடிக்கப்படுது அப்படின்னா அதுக்கு அடுத்தபடியா இந்த பெர்சிவரன்ஸ் ரோவரோட இரும்பு கரம் மூலமா அந்த குறிப்பிட்ட சாம்பிள் சேமிக்கப்படுங்க. இந்த ட்ரில் செய்யற ப்ராசஸ்க்காகவே ஒரு பிரத்யேக இரும்பு கரம் பெர்சிவரன்ஸ் ரோவர்ல பொருத்தப்பட்டிருக்கு. இந்த இரும்பு கரத்தோட ஒட்டுமொத்த நீளம் ரெண்டு மீட்டர். இந்த ரெண்டு மீட்டர் நீளம் கொண்ட இரும்பு கரம் மூலமா பாறையை தொலைச்சி மாதிரிகள் சேமிக்கப்படும். இந்த சாம்பிள்ஸ் எல்லாத்தையும் சேமிச்சு வைக்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று டியூப்ஸ், நாற்பத்தி மூன்று குழாய்கள் அந்த பெர்சிவரன்ஸ் ரோவர்ல பொருத்தப்பட்டிருக்கு. இந்த ஒவ்வொரு குழாய்களும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிராம் வரைக்கும் சாம்பிள்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு.
எவ்வளோதான் சாம்பிள்ஸை நாம செவ்வாய் கிரகத்துலேருந்து எடுத்து சேமித்து வச்சாலும் பூமிக்கு அந்த சாம்பிள்ஸ் டியூப் வரப்போ வெறும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிராம் அளவுக்கு தான் மாதிரிகள் கிடைக்கும். அதுவே பெரிய விஷயம். இந்தளவு மாதிரிகள் பூமிக்கு வந்தாலே அது இந்த மிஷினை மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படும். மாக்சி இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Mars oxygen ISRO in situ resource utilisation எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாக்சியோட வேலை என்னன்னா, செவ்வாயில இருக்க கார்பன் டை ஆக்சைடு இருக்குல்லங்க, இதுல இருந்து ஆக்சிஜனை தனியாக பிரிக்கணும். செவ்வாய் கிரக மிஷின்ல இது மிகப்பெரிய ஒரு ப்ராசஸாக பார்க்கப்படும். சிஓ டூ அதாவது கார்பன் டை ஆக்சைடு செவ்வாய் வழிப்பரப்புல மட்டுமே தொண்ணூற்று ஆறு சதவீதம் அளவுக்கு இருப்பு இருக்கு. இந்த சிஓ டூ மாலிகூல்ஸ்ல இருந்து ஆக்சிஜன் ஆட்டம்ஸை பிரிச்சு ஓ டூ உருவாக்கப்படுறதா இதோட பிரதான வேலையே. இந்த ஆக்சிஜன் பிரிச்சு உருவாக்குற வேலைலாம் பெரிய தலைவலி பிடிச்ச வேலை. ஆனால் அதை தான் இந்த மாக்சி பர்ஃபெக்டாக பண்ணணும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த பெர்சிவரன்ஸ் ரோவரில் இருக்க எல்லா பாகங்களும் கரெக்டாக இயங்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையானது இதுதாங்க, ஆர்டிஜி, அதாவது radio isotope thermo electric generator. ரோவருக்கு தேவையான ஆற்றலை இந்த குறிப்பிட்ட ஆர்டிஜி தான் கொடுக்கும். இந்த ஒரு பாகம் மட்டும் செயலிழந்து போயிடுச்சு அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த மிஷனும் ஃபெயிலியர் ஆனதுக்கு சமம். நாம இப்போதான் இந்த பெர்சிவரன்ஸ் ரோவரை பற்றி பெருசாக பேசுகிறோம். ஆனால் இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கியூரியாசிட்டி அப்படின்ற ரோவரை பற்றி தான் எல்லாருமே முணுமுணுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த கியூரியாசிட்டி ரோவர் இருக்குல்லங்க, இதோட டயர் அமைப்பு செவ்வாய் கிரகத்துக்கு ஏத்ததா இல்லை அப்படின்ற விஷயமே விஞ்ஞானிகளுக்கு அந்த ப்ராஜெக்ட் முடியிறப்ப தான் தெரிஞ்சுது. இதே தப்பை நாம பெர்சிவரன்ஸ் ரோவர் விஷயத்துல செஞ்சிடக்கூடாது அப்படின்றதுல விஞ்ஞானிகள் ரொம்ப தீர்க்கமாக இருந்தாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெர்சிவரன்ஸ் ரோவரோட டயர் அமைப்பை முற்று முழுதா அப்படியே மாத்திட்டாங்க. அதாவது கியூரியாசிட்டி டயர் அமைப்பு எப்படி இருந்துச்சோ அதுக்கு அப்படியே உல்டாவா இந்த குறிப்பிட்ட பெர்சிவரன்ஸ் ரோவரோட டயர் அமைப்பு மாற்றப்பட்டுச்சு. இது எதுக்காக இந்த முடிவுன்னு பார்த்தீங்கன்னா, பெர்சிவரன்ஸ் ரோவரோட டயர்ல இப்ப இருக்க அமைப்பின் மூலமா செவ்வாய் கிரகத்தோட எப்பேற்பட்ட கரடு முரடான பாதைகளை கூட இந்த பெர்சிவரன்ஸ் ரோவரால எளிமையா கடந்து போக முடியும். எந்த விதமான திக்கற்ற பாதைகளா இருந்தா கூட இந்த குறிப்பிட்ட டயர் அமைப்பு இந்த ரோவரை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பெர்சிவரன்ஸ் ரோவர்ல பொருத்தப்பட்டிருக்க இந்த ஆறு சக்கரங்கள் மூலமா அந்த ப்ராஜெக்ட் நிக்காம போய்கிட்டு இருக்கு.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தாங்க. இந்த செவ்வாய் கிரகம் சார்ந்து நாசா எவ்வளோ மிஷன்ஸில் கை வச்சிருக்காங்களே, வைக்கிங்காக இருக்கட்டும், ஏன் பர்சவரன்ஸ் கூட இருக்கட்டுமே, இப்படி எதுலேயுமே ஏலியன் சம்பந்தமான ஒரு ஆத்தென்டிகேஷனான தகவலை அவங்க சொன்னதே கிடையாது. இந்த இடத்துல நாங்கள் உயிர்களை கண்டுபிடிச்சிருக்கோம், அங்கே செடி முளைச்சிருக்கு அதை பார்த்துருக்கோம், இங்கே பார்த்தீங்கன்னா நதி ஓடிட்டு இருக்கு அதை பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப அங்கே கண்டிப்பாக உயிர்கள் இருக்கும்னு எங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு, அதனால அதை தேடி போனால் உயிர்களை பார்த்துட்டோம். இப்படிலாம் எந்த ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்கவே இல்லைங்க. பூமியை தாண்டி வேறு எந்த கிரகத்திலையும் உயிர் இருக்குன்னு நாசா இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவே இல்லை. ஆனால் இப்போ இருக்க விஞ்ஞானிகள் சில கூற்றுகளை மட்டும் முன்வைக்கிறாங்க, சில பேர் அதை உண்மைன்னு அடிச்சும் சொல்கிறாங்க. இதுதான் மக்களே உண்மை. அந்த மெல்லிசான கோடு இருக்குல்ல, இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த செவ்வாய் கிரகம் சார்ந்தோ சந்திரயான் சார்ந்தோ ஏலியன் சார்ந்தோ உங்களால் தெளிவாக யோசிக்க முடியும். ஸோ நாசா இது வரைக்கும் aliens லைஃப்பை பற்றி எதுவுமே அறிவிக்கலை. பட் மிக பிரதானமான விஞ்ஞானிகள் aliens லைஃப் இருக்குது, இதை அமெரிக்கன்ஸ் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்காங்க, அவங்க கூட இன்னும் பல பேர் இந்த ஆய்வில் ஈடுபட்டு இருக்காங்கன்னு ஆணித்தரமாக நம்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ எதுக்குங்க, நம்ம மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் இருக்காங்களே, isro வோட பிதாமகன்களில் பிரதானமானவர், அவரே ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. நிறைய நாடுகள் இது போல் ரகசியமாக அந்த ஆய்வெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது போல் இந்த ஏலியன் சம்மந்தமான லைஃப்பை பற்றிலாம் ஒவ்வொருத்தரும் ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஸோ அந்த ஆய்வுலாம் நடக்கிறது உண்மைதான், பார்க்கலாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. புரியுதா? இல்லாத ஒரு விஷயத்துக்காக ஆய்வுன்ற ஒன்று தான் இவ்வளோ செலவு பண்ணி மெனக்கெட மாட்டாங்க. உள்ள என்ன போயிட்டு இருக்கோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.